என்ன ரெண்டையும் ஆளை காணோம், உள்ளே நிற்கிதோ. இன்னைக்கு சந்தைக்கு போகணும். இன்னைக்கு கிழமை தெரியாமல் தெரியுறாளா? என்ன நினச்சிக்கிட்டு தெரியுதுன்னு தெரியலையே. நம்ம தலையில வச்சு கட்டி நம்மளை போச்சோட போதுகளோ. என்னாலையெல்லாம் முடியாது, சந்தைக்கெல்லாம் போக முடியாது. அதுக்குள்ள போய் யார் பையெல்லாம் தூக்கி தர்றது? என்ன போகிறதுக்கு வார வாரம் போகிறதுக்கு போயிட்டு வர வேண்டியானே. என்ன எத்தனை மணிக்கு தான் அப்புறம் கஞ்சி ஆச்சுறது?
என்ன ஒரே சத்தமா இருக்கு? பக்கத்து வீட்டில் எதுவும் சண்டையா? ஏன் அத்தை, பக்கத்து வீட்டில் எதுவும் சண்டையா?
ஆ, மாமியார் மருமகன் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். மருமக சொல்கிறத கேட்கலையா மாமியார்கிட்ட.
ஏன்
மாமியார் விளக்க மரம் எடுத்து சன்னு சன்னு சன்னிட்டாலாம்.
கேட்காமலே இருந்திருக்கலாமோ?
என்ன நான் இப்போ இவ்வளோ நேரம் சத்தம் போட்டு இருந்தால் ஒரு காதில் விழுகலையா? காதுலே கேட்காத மாதிரி சொல்லிட்டு போகிறான். இப்போ என்னை பார்க்கல இவளுக்கு எப்படி இருக்கு? ஏய்
ஆ என்னத்த
இங்கே வா.
என்னத்த
என்ன என்னத்தான் நொன்னத்தாங்கிற?
என்ன?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போகணும் தெரியாத உனக்கு? பிரிச்சுக்கல ஏதாவது காய் கிடக்கா? ஒரு வாரத்துக்கு என்ன காய்கறி?
ஓ இல்லை, சந்தைக்கு போனோம்ல, மறந்தாச்சு.
ஆ, என்ன சண்டையெல்லாம் மண்டையில எனக்கு காலையில் காலையில் கா ஆ டெய்லியும் காலையில் காலையில் உங்களுக்கு காய்கறி வாங்கி வந்து கொடுக்கணுமா? பச்சை பச்சையாக வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
உங்களுக்கு உங்களை யாரத்தை வாங்கி தர சொன்னது? நான் எங் மறந்துட்டேன். சரி, ஏன் மறக்கக்கூடாதா? மனுஷன்னா மறக்கிறதெல்லாம் இயல்பு தானே.
ஏன்டி நல்லா தானே நேரம் கத்திக்கிட்டு இருந்தேன்.
நீங்க சண்டை போட்ட மாதிரி இருந்துச்சு பக்கத்து வீட்டுல.
என்னை நையாண்டி பண்ணுறா நீ.
நையாண்டினா
இப்போ பேசுனதுக்கு பேர் நையாண்டிதான், அதுக்கு பேர் என்ன?
இப்ப என்ன சண்டே சந்தைக்கு போனாதானே?
ஆ, இங்கே கொடுத்த சவுண்டை அங்கே சண்டை வந்துச்சான்னு கேட்குற. அவளுக்கு கட்டி ஏறி வாங்க.
நான் தான் தான் பேசினேன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்களும் ஏன் சொன்னீங்க மாமியார் வருவாங்க சண்டை விளக்கு மாத்தால அடிக்குது, அதுக்கு பேர் என்ன நையாண்டியா என்னது?
ஏ நீ கேட்டதை அப்படி கேட்டு போன ஒரு மாமியாவா மா மதிக்க மாட்டீங்களாடி?
அத்தை அத்தை ச சண்டை போட்ட மாதிரி சத்தியமா சண்டை போட்ட மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுல பார்த்தேன் நானு.
ஏன் நல்லா தானே சொன்னேன். எங்கள் வீட்டுக்குள்ள இருக்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் உள்ளே திரியிறிய, புணஞ்சுக்கிட்டே இருக்கிறியா? மணி என்ன, எத்தனை மணி?
என்ன ரோட்லயா தெரிய முடியும்? உள்ளதானே இருக்க முடியும். வீடு எதுக்கு கட்டி வச்சிருக்கீங்க? உள்ள இருக்கிறதுக்கு தானே.
அடி அறிவு கட்டவளே, மத்தியானத்துக்கு எத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுப்பிய?
ஆ
எப்போ சந்தைக்கு போயிட்டு வந்து சா சாப்பாடு கொடுப்பிய நீங்கள்?
சரி சரி, சந்தைக்கு தானே போனோம். வந்து இருங்க, உங்களை கூட்டிட்டு வரேன். இப்போ போறேன்.
ஆ, அவங்க போய் ஓட்டிக்கிட்டு வருவா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவனை வர சொல்லுங்க.
இந்தா கூப்பிடுறேன். ஏங்க
என்னப்பா?
உங்களை கூப்பிடுறாங்க.
என்னம்மா?
என்னடா என்னம்மா ஒன்னம்மான்னு இருக்க? எத்தனை மணிக்குடா சந்தைக்கு போவியா?
இந்த சந்தைக்கு தாம்மா கிளம்பிட்டு இருக்கேன்.
நான் சொன்ன முன்னால் கிளம்புறீங்களா?
அம்மா இல்லை, நான் சந்தைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். என்ன வாங்கிட்டு வரணும்னு சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவேன். என்ன?
என்னத்தா காவேரி என்னத்தா கிடக்கு அதை பார்த்தியா முதல்ல?
காய்கறியா? தெரியலையே. சும்மா
பாத்தியாடா என்ன வீட்டுக்குள்ள குடும்பம் நடத்துறாளுங்க ரெண்டு பொம்பளை இருந்து என்ன இருக்கு என்ன இல்லைன்னு தெரிஞ்சிருக்கா அவளுக்கு?
அப்புறம் நான் என்னத்தை வாங்கிட்டு வரப்போ? இல்லை குண்டா கொடுத்தா அதை வாங்கிட்டு வரவா?
ஆ அள்ளி அந்த கொட்டு அழுக வச்சு தூக்கி கொட்டட்டும்.
இது ஒரு பிரச்சனை கிடையாது. சந்தைக்கு போயிட்டு வரேன், அதுக்கப்புறம் அதான் பேசிக்கலாம்.
சரி சொல்லுங்க, என்ன என்ன காய்?
ஏ கால் கிலோ வெண்டிக்காய் வாங்குடா.
கால் கிலோ வேணும்.
வெண்டிக்காவா? வெண்டிக்காய் வேணாம், சுண்டக்காய் வாங்க. இன்னைக்கு புளிக்குழம்பு வைப்போம்.
சரி சுண்டக்காய். ஆ வேற?
சுண்டக்காய் வாங்கினா உங்கள் மாமா குடிக்காது.
ஒரு நா நல்லதத்தை என்ன பிடிக்காது? வயசாயிருச்சு, நல்லதா சாப்பிடணும். பிடிச்சி பிடிக்காதெல்லாம் இப்பெல்லாம் கணக்கு கிடையாது.
வயசாயிடுச்சுன்னு இவன் என்ன சொல்றது எங்களை?
ஆ சரி விடுடி, அவருக்கு அவருக்கு பிடிக்காதான்.
சரி அடுத்து என்ன?
வேற என்ன?
சுண்டக்காய், வெண்டைக்காய் வேணாம்.
சரி உருளைக்கிழங்கு வாங்கு.
சுண் உருளைக்கிழங்கு வாய்வு, கருணக்கிழங்கு வாங்க வறுப்போம் நாளைக்கு.
உருளைக்கிழங்கா? கருணக்கிழங்கு அவருக்கு பிடிக்காது. ஏம்மா?
இல்லைப்பா கருணக்கிழங்கு கூட எங்களுக்கு பிடிக்கும்ப்பா.
ஆ சரி. ம்
அப்படியா?
ஆ அப்புறம் வேறு ஏதாவது வாங்கிட்டு வா.
என்னது என்னது?
கவிச்சி பிச்சி ஏதாவது வாங்கிட்டு வா. கவிச்சி பிச்சி
கவுச்சி கவுச்சி கவுச்சியாவா?
ஆமா ஆமாங்க.
சரி, அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் எடுத்துகிட்டு வருவாம்மா?
இல்ல இல்ல, இறால் வாங்கிட்டு வாங்க, சாப்பிடணும் போல இருக்கு.
ம் ஆமாம், இறால் சாப்பிடணும் போல இருக்குண்ணா.
ஆ
இறால் வாங்கிட்டு வந்து யார் சுத்தம் பண்ணுறது?
ஏன் நான் கடையிலே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன்.
என்ன ஏன் கடையில் ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா. எந்த காசு கொடுக்க சொல்றியா நீ?
ஆமாம், இங்கே சுத்தம் பண்ண பூரா கேட்பாங்கடி.
சரி விடுங்க, தேவையில்ல, நானே சுத்தம் பண்ணி நான் சாப்பிட்டுக்கிறேன்.
யாரு ஏடி உன் புருஷன் வாங்கி வந்தாங்கன்னு போட்டுப்புட்டு சுத்தம் பண்ணுங்கம்மான்னு சொல்லுவேன், உன் பொண்டாட்டி வருவான்னு சொல்லுவேன், வரவே மாட்டா சுத்தம் பண்ணி எடுக்கிற வரைக்கும்.
நான் சாப்பிட்டுக்கிறேன். வே நீ உங்களுக்கு நீங்க ஏன் சுத்தம் பண்றீங்க?
அதையும் தின்னு விட்டு மேற்கொண்டு
உங்களுக்கு உங்களுக்கு தான் இடுப்பு கடுக்கும்ல. வேணாம், நான் தானே சாப்பிட போறேன், நான் சுத்தம் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி தாண்டி சொல்லுவேன். அப்புறம் நான் தாண்டி இடுப்பு கட்டு போய் சுத்தம் பண்ணணும்.
ஆமாம் அம்மா அம்மா இப்போ சந்தைக்கு போகணுன்னு தான் சொன்னீங்க. நான் சந்தைக்கு போயிட்டு வேணுங்கிறத வாங்கிட்டு வரேன்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனையை பார்ப்போம். சும்மா எதுக்கு எடுத்தாலும் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, எனக்கு டென்ஷன் ஆகுது. என்ன இப்போ?
பாத்தியா பாத்தியா நான் டார்ச்சர் பண்றேனா? இவனே சொல்றானே பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு.
அஜிஜே அம்மா, நான் அப்படி சொல்லலாமா? நான் நார்மலாக சொன்னேன். இது ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ என்ன உங்களுக்கு வெண்டிக்காய் வாங்கணும், உனக்கு சுண்டக்காய் வாங்கணும், ரெண்டு.
வெண்டிக்காவா? சுண்டக்காய் வாங்கிட்டு வாங்க. வெண்டைக்காய் கேட்டேன் நான், சுண்டக்காய் வாங்கிட்டு வாங்க.
அட அவங்க கேட்டாலேன்னு சொன்னேன்.
டேய் என்னைக்குமே என் கட்சி ஜெயிக்காதடா, போயிட்டு வாடா.
என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வேணாம் வேணாம்.
சரி வாங்கிட்டு வரேன், நான் வாங்கிட்டு வரேன்.
உன் பொண்டாட்டி சொல்கிற அதே செய்வேன், போ வாங்கிட்டு வா.
சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, சுத்தம் வேற பண்ணணும்.
சரி இப்போ இறால் அங்கே சுத்தம் பண்ண.
இறாலை வாங்கிட்டு வந்து என்னை உட்கார வச்சா நடக்கிறதே
சரி சரி சரி. ஏய்
நான் சுத்தம் பண்ணிக்கிறேங்க, நீங்க போய் வாங்கிட்டு வாங்கங்க.
வேற சொல்லிவிட்டேன்.
கன்ஃபார்மா கன்ஃபார்மாக சுத்தம் பண்ணிக்கிறேன்.
இறாலை அப்புறம் சொல்லிட்டேன், நான் மட்டும் தான் சாப்பிடுவேன் சொல்லிட்டேன். நான் தானே சுத்தம் பண்றேன், போய் வாங்கிட்டு வாங்க.
இப்போ இத்தனை நாள் எங்கள் அம்மா சுத்தம் பண்ணி கொடுத்தாங்களே, அப்போ என்ன அம்மா மட்டும் தான் சொன்னாங்களா?
தெரியலையே, எல்லாரும் தானே தின்னியா? தின்னுட்டு மேற்கொண்டு என்னைய தானே திட்டுனிய?
என்ன சொல்லி காட்டுறீங்களா?
சொல்லி காட்டலடி, நான் சொல்லி காட்டலை.
இல்லை எனக்கு புரியுது. இல்லை இல்லை புரியுது.
டே அவங்க சுத்தம் பண்ணும்போது அவங்க மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா?
தெரியலையே
சரி நீ சுத்தம் பண்ணிக்கிற.
சரி வாங்கிட்டு வாங்க, கொடுப்போம் கொஞ்சம். என்ன பிரச்சனை இப்போ, வயசானவங்க சாப்பிடட்டும்.
பாத்தியா, கொஞ்சம் பரிதாபப்பட்டு கொடுக்குறாடா.
அப் அப்படி நீ பிச்சை போட்டு கூட எங்கள் அம்மா சாப்பிட வேணாம்.
என்னங்க
அதெல்லாம் கூட போயிட்டு போகுது, உன்னையும் வச்சுக்கிட்டு கொடு சொல்கிறா பாத்தியா, கொஞ்சம் ஒன்று கொடுப்பான் அப்படிங்கிறா பாரு.
ம் அடிச்சிருக்கணும்.
அவர் இல்லாம சொன்னாதானே தப்பு.
ஆ
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, கொடுப்போம் தானே சொல்றேன்.
அப்போ இன்னும் நீ நல்லா நிறைய பேசுவியல்ல, விட்டுட்டேன்னா
அம்மா நான் சந்தைக்கு போயிட்டு வரேம்மா. ஏய் சுத்தம் நீ பண்ணுறீங்களா? கன்ஃபார்ம்.
ஆ போங்க,
அவள் சுத்தம் பண்ணிக்கிறேன்டா, தலையிடாதிய விட்டுருங்க, அவள் சுத்தம் பண்ணிப்பா.
மணி பன்னெண்டாச்சு,
ஆமாம்
சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, அப்பதான் சுத்தம் பண்ண முடியும், சுத்தம் பண்ணி
படக்குன்னு போகிற படக்குன்னு வாங்கிட்டு வர.
சரிங்க.
சமைக்க முடியும்.
ம் சரி.
நான் இங்க சுத்தம் பண்ணா கூட இங்க ஒண்ணும் பண்ண
ஆ சரி.
ஆ அமைதியா இருடி முதல்ல.
மாட்டாங்க. நான் தான் சுத்தம் பண்ணி வெங்காயம் தக்காளி
சந்தைக்கு போயிட்டு வரைக்கும் நீங்கள் இங்கே உட்காருங்க, நீ உள்ள இரு, நான் வர்ற வரைக்கும் ரெண்டு பேரும்.
ஏ உனக்கு தாண்டி ஊச மாதிரி தேடுது.
அம்மா ஒரு நிமிஷம் பேசுறதை கேட்குறீங்களா கேட்கலையா? அம்மா நான் பேசுறதா நீ ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறேன் ரெண்டு பேரும்.
நட.
மதிக்கிற மாதிரி நீ நடந்துக்கடா, போயிட்டு வாடா. நீ தான் சுத்தம் பண்ணி எல்லாம் செய்கிற, நான் தொடவே மாட்டேன். இப்போ சொல்கிறாதாண்டா, மறுபடிக்கும் அம்மா சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லப்படாது.
சொல்லி.
சரி சரி,
சரி நீங்க போங்க போய்.
நீ சுத்தம் பண்ணுற, நான் ரெண்டு கண்ணாலையும் பார்க்கணும், எப்படி நீ சுத்தம் பண்ணி எப்படி வைக்கிறேன் நான் பார்க்குறேன்.
சரி சரி போய் வாங்கிட்டு வாங்க போங்க. நான் தானே சுத்தம் பண்றேன்னு சொன்னேன், போங்க.
சும்மா வாய் பேசக்கூடாது. சுத்தம் பண்ண தெரியும்ல?
ம் தெரியும் போங்கங்க, நான் யூடியூப் பார்த்து கத்துக்கிறேன் போங்கங்க.
ஆ கேட்டுக்கோ
ஏதோ ஒண்ணு உங்களை சுத்தம் பண்ண சொல்ல போறது இல்லைல்ல, நான் தானே சுத்தம் பண்ண போறேன், போங்க
தம்பி, நான் மட்டும் தொடவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ சொல்கிறதே
நீங்கள் தொட வேணாமா?
போங்கங்க, டைம் ஆச்சு போங்கங்க.
முதல்ல ச முதல்ல சண்டை போடாமல் இருங்க தயவு செய்து.
நான் சண்டை போடலை.
ஆ
போயிட்டு வா, போய் வாங்கிட்டு வா முதல்ல.
சரி, நீங்கள் இங்கே உட்காருங்க, நீ உள்ளரு.
எங்களுக்கு தெரியும், நீங்க போயிட்டு வாங்க, டைம் ஆச்சு
என்ன ஏங்களுக்கு தெரியும், ஏங்களுக்கு கிளிக்குது, உங்களுக்கு கிளிக்குது.
போங்க,
சரி வரேன், போயிட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
சரி போய் வாங்கிட்டு வா.
அவளை வேணா கூப்பிட்டு போவா?
ஆமா என்ன அது என்ன உங்க அம்மா விட மாட்டாங்களே, என்ன பண்றது?
விட மாட்டாங்களாம். ஏன் உனக்கு வாங்க தெரியாதா?
ஐயா அப்பா ஐயா, நான் கூட்டிகிட்டே போகல, நான் தனியாக.
வெயிட் என்ன தூக்கிட்டு தனியா தூக்கிட்டு வந்துடுவீங்களா?
போயிட்டு வாடா. அவன் ஆம்பளை பையன் தூக்கிட்டு வந்துடுவேன். நீ வாயை முடிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போ, வீட்டில் உள்ள வேலையை பாரு.
எங்கேயோ போகிற மாதிரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்னு எல்லாத்துக்கும் ஆம்பளையில் பகடக்காயாவே யூஸ் பண்ணுறாங்க.
என்னங்க
ஆ
என்னங்க இந்த ஒரு பீஸ் இருக்கிறத எடுத்து போடுங்க. கவுச்சி வாடை அடி
அது எங்களுக்கு தெரியும். சொல்லு.
கவுச்சி வாடை அடிக்குதுங்க, கொஞ்சம் அங்கிட்டு போய் சுத்தம் பண்றீங்களா?
ஓ சுத்தமும் பண்ண மாட்டேன். சுத்தம் பண்ணால் கவுச்சி வேறு அடிக்குது, அங்கிட்டு போய் பண்ணுங்கிற. நீ எதுக்கு நீ எதுக்கு அங்கிட்டு போன்னு சொல்லு, நான் சொல்லட்டா?
சரி கோச்சு ஏன்?
ஆ இங்கே நான் உட்காந்து பண்ணேன்னா உன் மாமியார் பாத்துரும், எங்கள் ஆத்தா வந்து பார்த்து உன்னை கிளி கிளி கிளிக்க.
ஆமா நோட்டை விடுறது சுத்தி தான் நோட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னமோ இங்க வந்து தான் நோட்டை விடுற மாதிரி.
என்ன எங்கள் குடும்பம்னாலே உனக்கு ஆகாதாடி, எங்கள் குடும்பம்னாலே உனக்கு அறவே ஆகாதா?
ம் சரி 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 போங்க.
இப்போ அவங்க வந்து பார்த்துருவாங்க, என்னடா அவன் சுத்தம் பண்ணாமல் இப்படி நீ சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன்னு என்னை அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க. அதனால அங்கிட்டு போய் ஒளிஞ்சு நின்று சுத்தம் பண்ணுங்க.
இப்ப சரி நீங்க அங்கிட்டு போய் சுத்தம் பண்ணுங்க, அவங்க வரலன்னா நான் என் பேரை மாத்திக்கிறேன்.
அப்படிலாம் எங்கள் அம்மா வரமா, எங்கள் அம்மா தங்கமான எந்திரிச்சு போனது அவ்வளோதானே.
ஆ சரி சரி போங்க. ஆமா இந்த இந்த இதையும் எடுத்துட்டு போங்க
தொலைகிறேன் போ,
போங்க போங்க.
தொலைகிறேன். குண்டியை ஒரு இடத்துல வைக்க விட மாட்டாங்க. என்னடா தலையெழுத்து மயிரா இருக்கு. சண்டை போடுறதா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல. சண்டை போட்டால் எதனா ஒருத்தன் எதாவது பண்ணணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டு கடைசியாக ஏன் தலையில கட்டிட்டாங்க. என்னை பார்த்தா இழிச்சவா பையன் மாதிரி தெரியுதான்னு தெரியல. சை, கல்யாணம் பண்ணி வைங்க கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டது செருப்பாலே அடிக்கணும். பேசாமல் ஒரு கோமணத்தை கட்டிட்டு ஆண்டியா போயிடலாம். இதெல்லாம் எந்த வீட்டில் ஏதாவது ஒரு ஆம்பளை பையன் பண்ணியிருப்பானா? சீ, காலையில் சண்டை போடும்போது நான் பண்ணிடுறேன், இல்லை நான் பண்ணிடுறேன், நான் கிழிச்சிடுறேன், நான் பிடுங்கிடுறேன். இல்லை பிடுங்கு, நாளில் பிடுங்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு இது தேவை தானே இது. சரி, இப்படி இதை நம்ம திங்கணுமா? இப்படி இந்த ஆளை நம்ம திங்கணுமா? அவசியம் மயிர் இருக்கா? சீ, எப்போ பாரு மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏழ்ரை, எப்போ பார்த்தாலும் ஏழ்ரை.
டே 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 டேய் என்னடா பண்றா?
அடுத்த ஏழ்ரை என்னம்மா
என்ன பண்ற இப்ப?
இது? பார்த்தா தெரியல, ஆயிருந்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, இறால் சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியலையா?
ஏண்டா அறி ஓட்டவனே, உன் முண்டாட்டி என்ன சொன்னா?
ஆ என்ன சொன்னுச்சு?
ஆ எனக்கு இறால் வாய்வுக்கு ஆகாதுன்னு சொன்னேன், எனக்கு அதுதான் பிடிக்கும், எனக்கு வாங்கிட்டு வாங்க, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன். சுத்தம் பண்ண முடியாதுன்னு சொன்ன சொன்னால, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால, இப்போ என்ன நீ என்ன உட்காந்துக்கிட்டு இருக்கிய என்ன?
ஆமாம் சொன்னா. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை ஓட்டிய, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை ஓட்டிய சரியா?
சரி.
சண்டை ஓட்டிய, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன், நான் கிழிச்சுக்கிறேன், நான் பிடிங்கிறேன், ரெண்டு பேரும் சண்டை ஓட்டிய.
ஆ ஆ
கடைசியாக இன்னைக்கு என்னைய உட்கார வச்சிருக்கீங்க.
மூணு விட்டவனே, அதைத்தான்டா நான் இப்போ கேட்குறேன்.
அவள் என்னைய உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க.
அவ சொன்னால, ரோசத்தோட சொன்னால, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன் எனக்கு வாங்கி வந்தாங்கன்னு சொன்னால, இப்போ அவளை உட்கார சுத்தம் பண்ணடின்னு சுத்தம் சொல்லியிருக்கணும்ல நீ.
ஆமாம் ஆமாம் சொன்னேன் சொன்னேம்மா, ஒழுங்கு முறையாக சுத்தம் பண்ணு அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ என்ன சொன்னம்மா? ஆ
அவள் என்ன சொல்லிட்டானா, இல்லைங்க எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஏதோ ஒர்க் இருக்கா அவருக்கு ஒர்க் இருக்குன்றா, இல்லை ஒரு மாதிரி டயர்டாக வருது, ஒரு மாதிரி ரெங்குது அப்படின்னா.
என் என்ன ஒர்க்கு இருக்கு?
சரி போய் பாடு நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு வந்தேன்.
இது திங்கிறதுக்கெல்லாம் ரெங்காதா?
அது தெரியலையே, உங்கள் உங்கள் யாருக்குமே திங்கிறதுக்கெலாம் ரெங்க மாட்டேங்குது.
டயர்டு வராதா? நீ சொன்ன கட்டமே, நீ கேட்கணும்ல. நீ கொஞ்சமாவது மானம் வெக்கம் சூடு சொரணை ஏதாவது இருந்தா தானே. ஏண்டி அவ்வளோ போட்டு போட்டு எங்கள் ஆத்தா கிட்ட போய் இப்போ இதை வாங்கிட்டு வர சொல்லி என்னைய சுத்தம் பண்ண சொல்றியடின்னு கேட்கணும்ல நீ.
நீங்கள் கேட்க சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு வேணும்னு போயிடுவீங்க, நீங்களும் நீங்களும் உங்கள் புருஷன் நீங்கள் அப்படி போயிடுவீங்க.
ஆ சரி,
நாளைக்கு சோறு வாங்கி திங்கிறேன், நாளை திங்கன்னா சோற்றுல ஏதாவது சோற்றுல ஏதாவது கலந்து கொடுத்துட்டான்னு நினச்சிருது.
ஏன் நான் சோறு விட மாட்டேனா?
அப்படி கேட்கணும்.
என்னடா இவ்வளோ கேவலமாக பேசுகிற? நாங்கள் நான் அவ்வளவுக்கா மோசமான பொண்ணை கட்டியாந்து வச்சிருக்கோம்னு நினச்சா ஏதோ ரெண்டு சண்டை போடுறா பேசுகிறான்னு சொன்னாக்கா நீ அதுக்கா கொள்ற அளவுக்கா போயிடுவா?
சரி சுத்தம் பண்ணுறீங்களா?
ஏண்டா மறுபடியும் ஏன் தலையில வச்சு கட்டுற?
அப்போ தெரியுதுல, கிளம்புங்க, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன். உங்கள் தலையில் வச்சு கொட்டுறா கொண்டு வந்து.
டேய் போடா, போய் கிளப்பி விட்டு சுத்தம் பண்ண சொல்டா.
ம் அவள் டயர்டாக இருக்குங்கிறா, எதுக்குமா தேவை? நான் திருப்பி போய் அங்கிட்டு போய் அந்த ஏழரை கிட்ட மாட்டேன். நான் ரெண்டு பேருக்கும் நடுவில் இறங்கிக்கிட்டு ஒரு மத்தளத்துக்கு இடையில மாட்டிக்கிட்டு இது பண்ணுறா தவிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். என்னால் முடியல என்னால்.
அப்போ நீ இதில் இறங்கிருக்க கூடாது. சந்தைக்கு போகிற எல்லாம் சவடால் பேசுனீங்க, பொண்டாட்டியும் புருஷனும் பேசுனீல்ல, அப்புறம் ஏன் வாங்கி வந்து கொடுத்த?
அவள் பேசக்கூடாது, அவளுக்கு அவளுக்கு அந்த வயசு பக்குவம், அவளுக்கு அந்த வயசு பக்குவம் இல்லை, நீ பேச மாட்டா, கிளம்புங்க.
நீ இப்படி என்னை மொழியை காமிக்கிற?
அப்படிலாம் இல்லைம்மா, அதெல்லாம் வர வர சரியாக வந்துரும்மா.
ஆ எப்ப எப்ப ஏழு புள்ள பத்தாக்கு முன்னாலயா சரியா வருது? எப்ப வருது சரியா? நீ வச்சிருக்க இடம் அப்படி, அதனால வருது. எந்திரிச்சு தொலை, என் தலையெழுத்து. எந்திரி, நான் சுத்தம் பண்ணி தொலைகிறேன்.
நான் வேணா உங்களுக்கு ஒத்தாசையாக வந்து இருக்க சொல்லுவேன், நிற்க சொல்லுவாங்கண்ணே.
எதுக்கு இங்கே வந்து வறுத்து கொட்டிக்கிட்டு இருக்காக்கா?
வந்து இப்போ பார்த்துக்கிட்டா இருப்பாள்ல.
ஆ இங்கே வறுத்து கொட்டுறாக்கா? சார் சொல்கிறேன் கேளு.
ம்
ரெண்டு கிலோ இறால் அள்ளிக்கிட்டு வந்திருக்க, நான் பாதி அள்ளி வச்சிருக்கேன், பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத சொல்லிவிட்டேன்.
ம் பாதியாக அள்ளி வச்சிருவீங்களா? ஏம்மா நீங்கள் தானம்மா ரோசமாக பேசுனீங்க. இப்போ என்ன கேட்டியா? சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, இது இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்டியா. இப்போ நான் பாதி நாளும் அள்ளி வச்சுக்கிறேன் பொண்ணாட்ட சொல்லான்றீங்க. இது என்னம்மா லாஜிக், எனக்கு புரியலம்மா.
எதுக்குடா ரெண்டு கிலோ இறால் ஒரு ஆளுக்கு வாங்கி வந்து கொடுக்குற? நாங்கள் சுண்டை வச்சு வேணாலும் எடுத்து கொண்டு வச்சுக்கிறோம்டா.
அம்மா பண்ணுறதுல உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லி தருவாம்மா.
அவன் தருவான்னு நான் எப்படிடா முடியாத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? வயசான காலத
சரி சரி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து உப்பாரி வைக்காதீம்மா, எடுத்து வச்சுக்கோங்க.
ஆத்தாடி இவன் ஒரு ஆள் போதும் கேத்தா எனக்கு. வக் ஐயாப்பா, அடே ஓடியாடா ஓடியாடா, பொண்டாடி கறிட்டா இருக்கா, விழுந்துட்டேன்டா பாய் இருப்பா என்னடா?
அட இருங்க.
ஐயோ அடே தூக்குடா தூக்குடா தூக்குடா, அம்மா அம்மா நாங்களாம் முடியல, திரும்ப திரும்ப முடியலைடா திரும்ப முடியலைடா.
இல்லைம்மா பெ பெரிய லெவலுக்கு இல்லைம்மா. இல்லை இரு இரு, குண்டியை ஒழுங்காக வச்சுக்க. திரும்பி திரும்பி உட்காருங்கம்மா. அது கல் சின்ன கல்லுமா, சின்ன கல்லுமா, திரும்புங்கம்மா. நீங்கள் திரும்புங்க. ஆ குண்டியை ஒழுங்காக வைக்கிறதுல அப்புறம்
டேய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காளோ தெரியலையாடா.
இப்போ நீங்கள் விழுந்ததுக்கும் அவள் இது சம்மந்தமே இல்லை. சம்மந்தம்லாம் அதான் பேசக்கூடாது. நீங்கள் பண்ணுங்க.
ஆத்தாடி பெருமூச்சு பெருமூச்சு வருது. தம்பி சொல்லிவிடாத அவள்கிட்ட,
ஆ சரி, அது இதை போய் இதை போய் இதை போய் நான்
வேற சொல்லிவிடு, அவளை திட்டிவிடு வேற விழுந்தேன் பாரு, அதை வேற சொல்லிவிடாத சொல்லிவிடாத.
சரி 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 சொல்ல சொல்ல நீங்கள். ம் அவள் கருணாதான் இப்போ நீங்கள் விழுந்துட்டிய.
அப்பா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உண்மைப்பா.
சரி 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 கறி இருப்பா.
ஆ நான் உன்கிட்ட நல்லா தானே பேசிட்டு உட்காந்தேன், நீ நல்லா தானே உட்காந்துருந்த நேரம், நான் உட்காரையில விழுகிறேன்னு சொன்னாக்கா என்ன அர்த்தம்?
ம் சரி, இதை எப்படி போய் சரி இதை வெளில எங்கேயும் பரப்பிடாதீங்க. இந்த மாதிரி போய் உட்காந்தேன்
நான் சொல்லலை, நான் பரப்புனாலும் பரவாயில்ல, நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடாதேடா.
பரப்பினாலும் பரவாயில்ல, இல்லை பரப்ப வேணாம்.
ஆ என்னைய திட்டுனனாலதான் நோத்தா விழுந்துட்டான்னு சொல்லுவாடா உன்னைய.
ஆ விடுங்க. ஆ.
எதுக்கு சொன்னேன்னே இந்த நாதாரி பையன் எடுத்துக்க மாட்டேன். பொண்டாட்டிக்கிட்ட சொல்லப்படாதனோன்னு அவனுக்கு பாரு மொகரே பாரு மொகரே, சி எடுவட்ட நாய் என்னத்தை சொல்லு, பொண்டாட்டி வழியே தான் மொழிக்கிட்டு இருப்பேன். ஒழுக்கம் முடிச்சவன் நமக்குந்தே புருஷன் வச்சிருக்காரு. காய்ச்சடிக்குதாப்பா பார்ப்போம் பா அதோட்ட சரி. ஐயா பார், நானும் தான் பெத்தேன், அவர் பெத்த புள்ள தானே. பொண்டாட்டி எப்படி உருகுறேன் இந்த ஆம்பளைக்கு தெரியுதா?